ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் உங்கள் உயிரை ஈசனாக மதித்து உங்கள் உடலுக்குள் இருக்கும் அனைத்து குணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் உடலுக்கும் உங்கள் உயிரே குரு என்ற நிலையில் மதித்து நம்மை எத்தனையோ கோடி உடல்களை கடந்து மனிதனாக உருவாக்கி மனிதனான பின் வாழ்க்கையில் வரும் இருளை நீக்கி உயிரைப் போலவே உடலுள்ள உணர்வுகளை ஒன்றாக்கி ஒளியின் உடல் பெறும் தகுதி பெற்ற உடல்தான் மனிதன். நாம் பார்க்கிறோம், புழுவிலிருந்து மற்ற எல்லா உயிரினங்களையும் பார்க்கிறோம். ஒன்றை ஒன்று கொன்று தின்றே தான் இருக்கின்றது. ஒன்றை ஒன்று கொன்று கொண்டிருக்கும் போது எத்தனை துன்ப நிலைகள் படுகின்றது என்று நாம் பார்க்கின்றோம். ஆனாலும் இப்போ சாகும்போது அது ஒரு வாயில இப்போ சாதாரணமாக ஒரு நரிகிட்ட ஒரு பூனையோ ஒரு ஆடோ சிக்கிவிட்டால் அது எத்தனை அவசப்படுகின்றது. கடிப்பதை எண்ணி அதே வேதனையுடன் அது உயிர் போவதற்கு முன்னாடி கடிப்பதனுடைய நினைவோடவே இந்த உயிர் வெளியில வருது. வெளிவந்த பின் எதை கொன்று இதை தின்றதோ அந்த உடலுக்குள்ளுக்கே இந்த உயிர் புகுந்து விடுகின்றது. ஆட்டை நரியடித்தால் அதன் உயிர் நரிக்குள் சென்று நரியாக பிறக்கின்றது. ஆட்டை புலி அடித்தால் புலி உடலுக்குள் சென்று புலியாக பிறக்கின்றது. இதே மாதிரிதான் பரிணாம வளர்ச்சியில ஒரு உடலை இந்த உயிர் வளர்த்து கொண்டு வந்தாலும் இன்னொரு உடலை கொன்று தின்று தான் வளரும் பருவம் பெறுகின்றது உலக இயல்புகள். இப்படித்தான் எத்தனையோ கோடி இன்னல்களை கடந்து இன்றை நம்மை மனிதனாகிய பின் மனிதனும் எத்தனையோ உயிரினங்களை கொன்று நாம் உணவாக உட்கொள்ளுகின்றோம். நாம் கொல்லும் உயிரெல்லாம் கொல்லுவோர் உடலுக்கு வந்து விடுகின்றது. அது உணவாக உட்கொள்ளும் உணர்வுகள் அந்த உடலின் மனம் வந்தால் மறுபடியும் மனிதன் எதை தின்றமோ அதை நிலைக்கு இழுத்துச் செல்லுகின்றது நமது உயிர். ஆகவே கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். நான் மாம்சத்தை நான் உணவாக உட்கொள்ள வேண்டும் என்று எண்ணினால் அதன் உணர்வின் தன்மை எண்ணி அதே உணர்வின் தன்மை எனக்குள் சேர்க்கப்படும் போது எந்த மாம்சத்தில் எந்த எத்தகைய உடல் இருந்ததோ அந்த உணர்வுகளை இவன் உணவாக உட்கொள்ளும் போது இவன் உடல்ல இவன் கொல்லும்போது இவன் உடல் வந்து இவனாக மாறுகின்றது. அவன் தின்னும்போது அந்த மனத்தின் தன்மை கொண்டு ஆட்டின் உடலுக்குள் போகின்றான் அல்லது மானின் உடலுக்குள் போகிறான். அதை காட்டிலும் கடந்த காலங்கள் காலங்களில் அரசர்கள் ஜாதி மதம் இனம் என்ற முறையில் அவர்கள் அரசு வச்சு நடத்தி வந்தாலும் மாற்றரசை உள்ள மக்களை விரோதி என்று க கருதி அவர்களை துன்புறுத்தி கொண்டு வாழ்ந்து வந்தார்கள் ஒவ்வொரு அரசர்களும். ஆனால் இன்றைய நிலைகளில் எடுத்துக்கொண்டால் நாம் புழு பூச்சிகளை கொள்வது போன்று மனிதனை கொண்டு ரசிக்கும் காலம் வந்துவிட்டது. ஏன் கொல்லுகின்றோம், எதுக்கு கொல்லுகின்றோங்கிற நிலை இல்லை. ஒரு மனிதன் கொல்லப்படும் போது எவன் கொல்லுகின்றானோ அவன் நினைவாக பழிதீர்க்கும் உணர்வோடு வருகின்றது. மனிதனான பின் மனிதன் கொன்றான், கொண்டவன் உடலுக்குள் சென்று அவனை இதை போல பல பழிகளை செய்யும் உணர்ச்சிகளை தூண்டி அவனுக்குள் நரக வேதனைப்படும் கடும் நோயாகி அந்த உடலை பெற்று அந்த உடல் இருக்கும்போது பெரும் பேயாகி பின் அந்த உடலை விட்டு சென்ற பின் கடுமையான பூச்சி புழுவாக தான் பிறக்கின்றான். ஏனென்றால் மனிதனான பின் நம்மை இந்த உயிர்தான் இந்த மனிதனை உருவாக்கியது என்று தெரிந்து கொள்ளும் சக்தி பெற்ற மனிதன் தெரிந்தும் தவறு செய்யப்படும் போது இந்த நிலை வருகின்றது. ஏனென்றால் நாளுக்கு நாள் ஒரு சமயம் மனிதன் ஆன பெற்ற மனிதான பிற்பாடு மற்ற விலங்குகளிடமிருந்தும் விஷ ஜந்துகளிடமிருந்தும் தப்பித்துக் கொள்ள மனிதன் உபாயத்தை கண்டுபிடித்தான். தான் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பல இவங்க தூங்கினாலும் மற்ற உயிரினங்கள் இவங்களை கொன்று புசித்து விடும், தூங்க முடியாது. ஆனாலும் தூங்கும்போது தன்னை தாக்கிடாது பாதுகாத்துக் கொள்வதற்காக பல இயற்கை விளைந்த மூலிகைகளை தன் அருகிலே அல்லது உடலில் அது பதிய வைத்துக் கொண்டார்கள். அப்படி பதிய வைத்துக் கொண்டால் மற்ற மிருகங்களோ விஷ ஜந்துகளோ யானையோ புலியோ இவர்கள் தாக்காது ஒரு பாதுகாப்பாக வைத்துக் கொண்டார்கள். நாம் எப்படி வீட்டில் ஊ ஊதி பற்றி வச்சோம்னா அதுக்கு ஒரு மருந்தை போட்டோம்னா கொசு வர்றது இல்லையோ, இப்போ அந்த கரப்பாம்பூச்சி வர்றதுக்கு சாபீஸில் ஒரு கோடு போட்டு போயிட்டோம்னா அது வந்தால் மயங்கி வந்துடும். எறும்பு போனால் எறும்புக்கு ஒரு கோடு போட்டோம்னா அதுக்கு மேலே வர்றதில்லை. இது விஞ்ஞான அறிவில் கண்டுபிடித்து கொண்டது.
இன்று நடக்கின்றது. ஆனால் காட்டு விலங்குகளிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள இயற்கை நிலையை கண்டறிந்து அனுபவத்தால் தெரிந்து கொண்டதை தன் உடல்களை கட்டிக்கொண்டு அவர் காட்டுக்குள் சென்றாலும் இந்த மனத்தை கண்டான். யானையோ புலியோ மிருகமோ பாம்போ தேளோ அவர் அருகிலே வருவதில்லை. இப்படி பாதுகாத்துக் கொண்டான். அவனுடைய வளர்ச்சியில் தனக்கு ஒரு நோய் வந்தால் இந்த பச்சளைகளை நுகர்ந்து பார்த்தாலே சில நோய்கள் போகும் திறன் பெற்றான் மனிதன். ஆனால் இன்றும் சில உயிரினங்கள் கீரிப்பிள்ளை போன்றெல்லாம் என்னை காட்டுக்குள் போய் செல்லும் போது ஒரு நாகனுக்கும் கீரிக்கும் சண்டை நடக்கின்றது. இப்ப ரெண்டுக்கும் இதை அது கடிக்குது. இப்படி மாறி மாறி வந்தாலும் அந்த கீரியோ ஏமாந்த உடனே அந்த பாம்பு இதை கொத்தி விடுது கீரி மேல். அந்த விஷம் பட்ட உடனே மயக்கப்பட்ட உடனே கிரன்னு சுத்துது. அது பச்சலையை நுகர்ந்து பார்த்த இடத்தில் எந்த திசையும் அந்த பக்கம் அந்த திசையை நோக்கி இருந்த உடனே அதை நோக்கி சுவாசிக்கும் போது இந்த மயக்கம் தெரியுது. வேகமாக போய் அந்த பச்சலைகளை போய் படுத்து பரழுது, விஷமெல்லாம் இறங்கிடுச்சு. இதை குருநாதர் போய் வேடிக்கை பார்க்க சொல்கிறார். அது இறங்கின உடனே இது போயிடுச்சுன்னு இருந்த உடனே வேகமாக வந்து டக்குன்னு தலையை கத்திரிச்சிருச்சு மலை வந்து. ஏனென்றால் ஒவ்வொரு உயிரணுக்களும் தனக்கு வேண்டிய அந்த வைத்தியமும் பரிணாம வளர்ச்சியில் வந்துகிட்டு தான் இருக்குது. இப்ப புலியோ மற்றதெல்லாம் மற்ற உயிரினங்களை கொன்று சாப்பிட்டாலும் சில பச்சளைகளை புலி அல்லது புல்லை இது கடிச்சு இப்படி உள்ளுக்கு விழுங்குது. தனக்கு அஜீரண கோளாறு இருந்தால் உடனே வாந்தி எடுத்து தட்டிடுது. இதையும் காமிக்கின்றான். காரணம், ஆரம்ப நிலையிலிருந்து இந்த உயிர் இந்த உடலை காக்க அதனது சந்தர்ப்பத்தால் எடுத்துக்கொண்ட உணர்வால் ஒவ்வொரு உடலையும் பாதுகாத்து வந்தது. இப்படி எண்ணில் அடங்காத உடல்களிலிருந்து காத்து கொண்ட உணர்வு பெற்று எல்லாவற்றையும் காத்திடும் மனித உடல் பெற்ற பின் இதே மாதிரி பல மூலிகைகளையும் அதே சமயத்தில் இப்ப மின்னல்கள் தாக்கிச்சுன்னா அந்த மின்னலும் தன்னை தாக்கிடாது இந்த தாவர எண்ண விழுதுகளை கேட்டுக் கொண்டார்கள். அப்போ மிருகங்களிடந்தும் விஷஜந்துகளிடந்தும் மின்னலிடந்தும் தப்பிக்கொள்கின்றார்கள். ஆனாலும் இந்த விஷஜந்துகளிலிருந்து தப்பிக்கொள்ள எண்ணினாலும் இவர்கள் தன் உணவுக்காக வேட்டையாடிதான் மற்றொன்றை கொண்டுதான் மனிதன் சாப்பிட்டு வந்தார்கள். ஆனால் மனிதனான பின் எதை கொண்டு சாப்பிடுறானோ மீண்டும் இறந்த பின் அதே எதை கொண்டு சென்றானோ அந்த உடலுக்குள்ளுதான் இந்த உயிரான்மா போய் மீண்டும் மனிதன் அல்லாத உடலை பெறுகின்றான்.
என்பதனை மனிதனை ஒரு புலி கொண்டால் இந்த உயிர் அந்த புலியின் உடலுக்குள்ள போய் புலியாதான் பிறக்க முடியும். அதை வேதனை கொண்டு மனிதனை விஷப்பாம்பு சென்று கொத்தினால் விஷம் நமக்குள் ஆனால் பாம்பின் நினை வந்தால் நாம் பாம்புக்கு தான் திரும்ப வேண்டும். இப்படிதான் இயற்கை நீதிகள். இந்த உயிரின் இயக்கமே எதன் உணர்வுகள் அதிகமோ அதற்கு தக்க இன்றைய உடலை மாற்றிக்கொண்டே வருகின்றது. இப்படி வாழ்ந்த அந்த கால மக்கள் இப்படி பல விழுதுகளையும் இதையும் பாதுகாப்பாக வைத்து அவர்கள் வாழ்க்கையை நடத்தினாலும் அவர்களுடைய சந்தர்ப்பத்தால் கர்ப்பம் விடுறாங்க. அந்த கர்ப்பம் வரும்போது தன் அருகிலே விஷ ஜந்துகளோ மற்றது வராதபடி இந்த உடலிருந்து வரக்கூடிய மனம் மற்றவர்களை அந்த விஷ ஜந்துகளை தன் அருகில் வராதபடி பாதுகாப்பாக வச்சிருக்கிறது. அல்லது இந்த மனத்தை கண்டபோது அது மயங்கி விடுகின்றது. இப்படி வாழ்ந்து வந்தாலும் கர்ப்பமிட்ட இந்த தாய் இந்த மூலிகை மனங்களையும் வேறு வேண்டிய மனங்களும் அது சுவாசிக்கின்றது. அது இரத்தங்களிலே கலக்கின்றது. தன் உடலில் விஷங்கள் இருந்தாலும் அதை மாற்றி விடுகின்றது. ஒரு தெளிவான உணர்வுள்ள அணுக்களாக மாறுகின்றது. அதன் வழி கருவுருக்கும் போகும்போது கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் விஷத்தை முறிக்கும் அந்த சக்தி விளைகின்றது. இப்படி விளைந்து அந்த குழந்தை பிறந்த பின் அவன் அருகிலே இரும்போ ஈயோ கொசுவோ யானையோ புலியோ எதுவுமே அந்த மனத்தை கண்டு அஞ்சி விலகி விடுகின்றது. இப்போ உதாரணமாக எத்தனையோ கோடி உடல்களை கடந்து தீமையிலிருந்து தப்ப வேண்டும் என்ற இதே உயிர் நுகர்ந்து கொண்ட உணர்வுக்கொப்ப உடல்களை மாற்றி பன்றியாக உருவாக செய்கிறது இதே உயிர்தான். இந்த பன்றி சாக்கடையில் உள்ள நாத்தத்தை நீக்கி அதுக்குள்ள மறைந்த நல்ல மனத்தை நுகர்கின்றது. அப்ப அந்த நல்ல மனத்தை நுகரப்படும் போது அதன் வலுவாக்கப்படும் போது அந்த உடலை விட்டு வெளிவந்த அதே உயிர்தான் அதில் சேர்த்துக்கொண்ட அந்த உணர்வுக்கொப்ப மனிதனாக உருவாக்குது இந்த உயிர் தான். இப்ப மனிதனான பின் மனித உடல்ல வரக்கூடிய விஷத்தின் தன்மையை நமது உடல் அந்த நஞ்சை மலமாக மாற்றுது. அதே சமயத்தில் நஞ்சு என்று தெரிந்தால் மாற்றி அமைக்கும் உணர்வும் அதனுடைய செயலும் வருகின்றது. இப்ப மனிதனான பின் இதை நாம் தெரிந்து கொள்வதற்காக நாம் யார், இந்த பிள்ளை யார் என்ற நிலையை கேள்விக்குறி போட்டு காட்டுகின்றனர்.
ஆதி மூலம் என்பது நம்ம பூமி பூமிக்கு வரும்போது ஆதியிலே ஒரு இயக்க அணுவா வந்தது உயிரணு தான் ஆதி மூலம். இந்த பூமிக்குள் வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி நுகர்ந்த உணர்வுக்கொப்ப பரிணாம வளர்ச்சி சென்று தீமையிலிருந்து விடுபடும் சக்தி பெற்ற மனித உடலை உருவாக்கியது. நாம் அதை கணம் அது தெரிந்து கொள்வதற்காக யானையின் சரசை மனித உடலில் பொருதி மிருக நிலையில் சேர்த்துக்கொண்ட வினைக்கு நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கியது யார்? நமது உயிர் என்பது இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேஷா உருவாக்கியது நீ என்று உயிரை வணங்கும்படி செய்கின்றேன். மூஷிக வாகனா ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சுவாசித்த உணர்வு அது வாகனமாக என்று அது வாழ்க்கையை அமைத்துகின்றது. பின் தன் வாழ்க்கையில் தன்னை காட்டிலும் வலுவான உணர்வுகளை சுவாசிக்கும் போது கணங்களுக்கு அதிபதியாகி தீமைகளை அடக்கும் மனித உடலை உருவாக்குகின்றது நமது கணபதி. அடக்கக்கூடிய சக்தி தான் அங்குச பாசவா. யானை உடல் வலிமை பெற்றது, ஆனால் ஒரு அங்குசத்தை வச்சு அத்தமரிய யானையும் மனிதன் அடக்குகின்றான். அந்த சக்தி மனிதனுக்கு உண்டு என்று உணர்த்துகின்றான். அப்ப நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை விஷம் வலிமையானது. யானை எப்படி உடல் வலுவானதோ நம் உடலுக்குள் ஒரு துளி விஷமானால் எல்லா அணுக்களும் அது மடிந்து விடுகின்றது, மடியை செய்து விடுகின்றது. அவ்வளவு வலிமையானது. அதை அடக்கக்கூடிய சக்தி நம் உடலில் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தையும் இந்த விஷயத்தை பிழிந்து வெளியே தள்ளும் சக்தி வருகின்றதுதான் அங்குச பாசவா. ஒன்று யானை சரசை போட்டு சிலையை உருவமாக்கி நாம் யார் என்கிற தெரிந்துகிறதுக்காக அதை போடுறாங்க. அப்ப நாம் ஒவ்வொரு உடலும் புல்லை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம். மனிதனான பின் கரணங்களை வேக வைத்து விஷத்தை நீக்கி மற்ற காய்கறிகளை இயற்கையின் பச்சை வாசனை மாற்றி நாம் அதை வேக வைத்து சாப்பிடும் தன்மை வருகின்றது. ஆனால் மனிதனான பின் நாம் புல்லை தின்றோம், மனித இதை தின்றோம். மனிதனான பின் இதை வேக வைத்து அந்த மீண்டும் அது முளைக்காத நிலையில அதை உருவாக்கி வேக வைத்து விஷத்தை நீக்கிவிட்டு சாப்பிட ப பழகிக்கொண்டோம். அதனால எத்தனையோ கோடி உடல்களை கடந்து இன்று நம் மனிதனான பின் இயற்கையில் வந்தது தான். இயற்கை வெளியில் போகாதபடி இதுக்கு பின்னாடி நிறுத்தி விடுதல் நாம் விநாயகர் சதுர்த்தி. மனிதனான பின் இயற்கையில் விளைந்த உணவுகளை வேக வைத்து விட்டால் அந்த இயற்கையில் விளைந்த உணர்வின் இயக்கம் மாறிவிடும். மனிதனா பிறந்தாச்சுன்னா பச்சைகளை சாப்பிட்றது எதுலையாலும் லேசாக பாய்லர் பண்ணி தான் சாப்பிடணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ ஒரு பருப்பை வேக வச்சா முளைக்குமோ? முளைக்காது. இதே போல நம் உடல்ல வேறு காலையிலிருந்து ச இரவு வரையிலும் சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு, கோபம், குரோதம், விரோதம், பகமை, எத்தனையோ வகையான உணர்வுகள். இப்பதான் பார்க்குறோமே, தீவிரவாதம் என்ற உணர்வு போது கேட்டாலே நமக்குள்ள வந்து அந்த அணுக்கள் உருவாகுது.
அப்போ வலுவான ஒருத்தனை கொலை செய்கிறான், குற்றம் செய்கிறான், இந்த மாதிரி உணர்வு நுகரப்படும் போது அதே உணர்வு நம்ம உடல்ல போய் அணுவாக மாறி நம்ம நல்ல குணங்களை கொண்டுகிட்டு தான் இருக்கும். நம்ம வேடிக்கை பார்க்குறோம், ஆனால் நம்மளை கொல்லும். அதனால நம்ம உடலுக்குள்ள அந்த விஷத்தன்மையான உணர்வுகள் அணுக்கள் பெருக போகும்போது நம் மனித உடலை உருவாக்கிய நிலைகளுக்கு சண்டை நடந்துகிட்டு தான் இருக்கும். இந்த இடுப்பு வலிக்குது, நெஞ்சு வலிக்குது, தலை வலிக்குது, வயிற்று வலிக்குது, இதெல்லாம் வர்றது இதனால தான். அப்போ நாம பார்த்த போது வேதனைப்படுறாங்க, நாம் அவங்க கேட்குறோம், உதவி செய்கிறோம். ஆனால் அவங்க வேதனைன்ற உணர்வு வலுவானது. நாம் நுகர்ந்த பின் நம்ம நல்ல குணம் வந்து சோர்வடையுது. அப்ப அந்த சோர்வான உணர்வு உயிரை பற்றி இந்த உணர்ச்சிகளை ஒரு உதவி செய்ய சொல்லுது. ஆனால் அதே சமயத்தில் இந்த உணர்வு உமிழ்நீராக மாறிடுது. உமிழ்நீராக மாறிய பின் நாம் சிறுகுடல் பெருங்குடலுக்கு போகுது. அப்போ அந்த விஷமான அந்த சிறுகுடல்ல பட்ட பின் அந்த அணுக்களும் மயக்கமடையுது. அப்போ அந்த அணுக்கள் அதை சாப்பாட்டை சரியா ஜீர்ணிக்க முடியாதபடி உபுசமாயிடுது. பின் பெருங்குடலுக்கு வந்தாலும் வாயை திறந்து விட்டு அப்படியே படபடன்னு வெளியே தள்ளி வைத்தால் போயிடுது. நம்ம சத்துள்ள ஆகாரம் சாப்பிட்டாலும் அது நம்மளுக்கு விஷத்தன்மையாக மாறுது. நாம் தப்பு பண்ணலை. வேதனை பற்றவங்களை கேட்டு நீங்கள் நல்ல மனசோட உதவி செய்கிறீங்க, ஆனால் உங்களை பாதுகாத்துக்கிட்டீங்களா? அப்போ இந்த விஷமான தன்மை படுது, தொக்கியுள்ள விஷம் ஆவியாக மாறுது. அப்போ நம்ம கணையங்களில் போய் அது வடிகட்டும். ஏன்னா இங்கேருந்து ஆவியா போய் அது நீராக மாறும். அந்த கணையங்கள்ல அது நீராக மாறுது. ரத்தத்துக்கு அப்படியே பிரித்து அந்தந்த அணுக்கள் அதாவது உறிஞ்சி பிரித்து எடுத்துக்கிட்டு அனுப்பும், கல்லீரலுக்கு, மண்ணீரலுக்கு, நுரையீரலுக்கு இப்படின்னு. அதில் அந்த கணையங்களில் உள்ள அணுக்கள் இதே விஷத்தின் தன்மை மயக்கப்பட்டால் கரைகளில் போய் லேசாக தானோன்னு எறும்பு கடிச்சா எப்படி இயக்கமாகாத மாதிரி ஆயிப்போம். அதுக்குள்ளே வடிகட்டி வர முடியாதபடி கல்லீரலில் வலி வரும். நீ கொஞ்ச நேரம் நடந்தீங்கன்னா மூச்சு திணறும். நீங்கள் உங்கள் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் அனுபவத்தில் நீங்கள் தெளிவாக தெரியும். ஏன்னா குருநாதர் இந்த மாதிரிலாம் உடலில் பாய்ச்சி இது என்ன செய்யுது அப்படிங்கிற வேலையை தெளிவாக கேட்டினார். அதைத்தான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதே மாதிரி இதெல்லாம் வடிகட்டி மறுபடியும் நுரையீரலுக்கு போய் அதிலிருந்து வரக்கூடியதெல்லாம் நம்ம சிறுநீரகத்துக்கு வருது. அதில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய நீரை வடிகட்டி எடுத்துட்டு நீரை வெளியில் அனுப்பிடுது. நாம் சாப்பிட்ற ஆகாரத்தை எப்படி பெருங்குடல் அதில் ஆவியாக மாற்றிட்டு அதை மலமாக வெளியேறுது. அந்த ஆவியாக வர்றது தான் இந்த ரத்தமாக மாறுது. இதை கடந்த பின் அது கொஞ்சோண்டு வந்த உடனே அது சிறுக சிறுக நம்ம இருதயத்துக்கு சரியா வடிகட்டலைன்னா இருதயத்தில் போனோடனே நான் பார்த்தோம் வேதனை தான். ஆனால் இது அந்த இருதயத்துக்கு போனோம்னா இருதய இதுகளும் பலவீனம் அடையுது.
என்ன ரத்தம் சுத்தகரிக்கப்பட்ட அந்த ரத்தத்தை மீண்டும் நம்ம எல்லா உடலுக்கும் வேறொரு பாதையில் அனுப்பும். ஒரு பக்கம் போச்சுன்னா இன்னொரு பக்கத்தில் நல்லதை அனுப்பிக்கிட்டு இருக்கும். அப்போ இந்த விஷம் கலந்துருச்சுன்னா அந்த உறுப்புகளும் பாக்கி எல்லாம் வேலை செய்யாமல் போயிடுது. ஏன் நம்ம சிறுமூளை கூட போகுது. அங்க போய் இதனுடைய வேகம் அதிகமானா நம்ம எப்படி வேர்வை வருது தலையில, அதே மாதிரி உள்ளுக்கு போய் நீராகி அது பூராமே தலையில நீர் கோர்த்துக்கிட்டு அங்கே வலி வர ஆரம்பிச்சிருது. பார்த்தோம், வேடிக்கை பார்த்தது தான். ஆனால் நம்ம உடலை இத்தனை ரூபங்கள் அது வந்து நம்மளுக்கு கெடுதல் பண்ணுது. நாம புழுவிலிருந்து மனிதனாக வர்றது எத்தனை இம்சப்பட்டு தான் நம்ம வந்தோம். ஆனால் மனிதனான பின் தீமையை நீக்கக்கூடிய சக்தி பன்றி அந்த விஷயத்தை நீக்கிவிட்டு நல்ல உணர்வு மனிதனாக பிறக்க செய்த இந்த உயிருக்கு, கடவுளுக்கு நாம் என்ன செய்கிறோம்? மரியாதை செலுத்துறோமான இல்லை. ஆனால் ஒருவரை காக்க வேண்டும் என்று என்றோம். ஆனால் அது வலிமையாயிருது நமக்குள், நம்ம காத்து ஆக வேண்டும், அது முடியாமல் போயிடுது. அப்போ அதுக்கு நாம் என்ன செய்யறது? இப்படி நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான குணங்களை சந்திக்கின்றோம். நாம் எத்தனை வகையான மிருகங்களிலிருந்து இன்னைக்கு அதிலிருந்து கடந்து தப்பிக்க வேண்டும் என்று மனித ஒரு உருவாக்கியதோ, நமது வாழ்க்கையில் ஒருத்தன் சண்டை போடுறான். இப்ப நம்ம பத்திரிகையில பார்க்குறோம், தீவிரவாதம் நம்ம கொலை பண்றான், ஒருத்தன் தற்கொலை பண்ணி சாகுறான், ஒருத்தன் ஆக்சிடென்ட் ஆகி சாகுறான், ஒரு குடும்பத்தில் ரொம்ப நரக வேதனை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மூச்செல்லாம் நீங்க சுவாசிக்கிறீங்க. இந்த உயிரை பற்றி அந்தந்த நேரத்துக்கு தக்கவாறு சந்தர்ப்பம் தான் இதெல்லாம். புழுவிலிருந்து மனிதனாக வரணும் சந்தர்ப்பம் சந்தித்தது. இப்ப மான் புலியை பார்க்கும் சந்தர்ப்பம் வந்தால் புலியை அடிச்சு சாப்பிட்டா மான் புலியாக பிறக்குது. இப்ப பாம்பு மனிதனை பார்க்கும் சந்தர்ப்பம் வந்தால் மனிதன் பாம்பை அடித்தா அது மனிதனாக பிறக்கும் சக்தி வருது. ஆனா அந்த பாம்பு மனிதனை தீண்டினால் விஷம் முழுதுமான பாம்பின் நிலை வந்து அவனுடைய சந்தர்ப்பம் இனி அடுத்து பாம்புக்கு பெற வேண்டிய பிறவியே வருது. இதே போல உலகில் நடக்கக்கூடிய கடும் விஷமான நிலைகள் இந்த காற்று மண்டலத்தில் பரவி இருக்கு. மனிதனுக்கு மனிதன் நாம் பேசியது உற்று பார்த்தால் நமது கண் கருவிழி நோயாளியை பார்த்தால் உடனே நம்ம உடலை ரெக்கார்டு பண்ணும். கண்ணுடைய காந்த புல நினைச்சு அவன் உடலிருந்து அந்த நோயை எடுத்து நம்ம உயிரை பட்டு சுவாசிச்சேன் கண்ணில் பார்க்குற உடலை. ஆனால் உயிரை பற்றி உணர்வால் தான் அதை தெரிந்து கொள்ள முடியும். அந்த உணர்ச்சிகள் வந்து அவனுக்கு பக்குவமாக உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஓ போய் உதவி செய்ய சொல்லுது. இல்லை அந்த நோய் எனக்கு வந்துவிடும் என்று எண்ணி வேகமாக எடுத்து விலகி சென்றாலும் அது அவன் உடலை சுவாசித்து உயிரை பற்றி அந்த உணர்வு வந்து அவனுக்கு விலகி செல்லுது. ஒன்று உதவி செய்ய சொல்லுது, ஒன்று அந்த பயமானால் அந்த உணர்வு கொண்டு விலகி செல்லுது. எப்படியும் கண்ணில் பார்த்தால் அந்த உணர்வு வீழ்வினை என்ற வித்தாகி அது சுவாசித்து எப்படி போனாலும் இந்த தீயது நமக்குள் வந்துடுது. சந்தர்ப்பம் தான். இந்த இயற்கையில நாம் மாற்றமாகி வந்தோம். மனிதனான இயற்கையே மாற்றி அமையக்கூடிய சக்தி மனிதனுக்கு உண்டு. அதை நாம் செயல்படுத்த என்ன செய்வது என்பதற்கு தான் ஞானிகள் இந்த காவியங்களை படைத்து தெளிவாக்கினாங்க.
அதனால இதே மாதிரி அங்கே விநாயகருக்கு எலி வைத்தார்கள். எலி என்ன செய்து தரை வங்கிட்டு குடி கொண்டு அது வாழத் தொடங்கிறது. நீங்க நல்ல மனசோடு இருக்கும்போது வேதனைப்படு உணர்வுண்டவன் தான் உங்க நல்ல அணுக்கள் உள்ள கூடியது. பாதாமி கெட்டியானது தான், பாலில் போட்டு சாப்பிடுங்க, ஒரு துளி விஷம் பட்டால் என்ன செய்யுது, பாதாமிக்கே சக்தி இல்லை. இதே மாதிரி நம்ம உடலுக்குள் அது பங்கிட்டுக் கொள்ளுகின்றது. அதான் ஆக்கிரமிப்பு வந்ததுதான் கணபதியாய் மாறியது. இப்ப தீமைகளை நீக்கும் கணபதியா இருந்தது முதல்ல மனிதனா வரையிலும். இப்ப வேதனை என்ற உணர்வு நான் நுகர்ந்த பின் அந்த வேதனை என்ற உணர்வு உருவாக்கும் அந்த அணுக்களாக மாற்றும் கணபதியா மாறும். கணபதி கோயிலுக்கு போய் எனக்கு இப்படியெல்லாம் தொல்லையா இருக்குது, என் பையன் இப்படி இருக்கிறான், குடும்பத்தில் கஷ்டமா இருக்குது, இப்படி வேதனைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அங்கே போய் என்ன செய்றீங்க? இது உங்கள் உடலில் வேதனையை கணபதியாக்கி இன்னும் கொஞ்சம் நோயாக்கி கடைசியில் அந்த உணர்வை நீங்கள் வளர்த்துக்கிறீங்க. அதுதான் இப்போ நீங்கள் செய்கிறீங்க. அங்கே நீக்கிறதுக்கு தன்னை அறிந்து கொள்வதற்கு இந்த பிள்ளை யார், நீ சிந்தித்து பார், இந்த உயிர் எப்படி நீ எண்ணி எண்ணத்தால் வந்தது, அதை மாற்றக்கூடிய சக்தி எப்படிங்கிறவையில அந்த காவியங்களை படைத்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. யாராவது அதை நினைக்கிறமான இல்லை. இப்படி மனிதனான பின் அதை விலங்குகளோட விலங்குகளாக வாழ்ந்து வந்த மனிதர்களையும் அவருடைய சந்தர்ப்பங்கள் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு விதமான பச்சளையும் மூலிகைகளையும் சந்திக்க நேர்ந்தது. அதை அவர்கள் கெட்டி பழக்கமானார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் கர்ப்பம் விடுறாங்க. அப்ப அந்த விஷத்தை முறிக்கும் சக்தி எல்லாம் அந்த தாய் கருவிலே அது விளையுது. அப்ப அது ரத்தமா சென்ற உடனே அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அது கிடைக்குது. இப்பவும் சில பேர் நீங்க பத்திரிகையில பார்க்கலாம், ஒருத்தன் பள்ளி விழுங்குவாங்க, முழுசாக விழுங்குறாங்க. பள்ளி கொஞ்சோண்டு பட்டதுன்னு தான் சுடுதண்ணில பட்டோன்னு மனிதனு மயக்கம் அடிச்சு அந்த பள்ளி முழுங்குறாங்க. பாம்பை விழுங்குறாங்க, தேலை கடிச்சு சாப்பிட்றாங்க, விஷத்தையே சாப்பிட்றாங்க, ஒன்றும் செய்யறதில்லை. அப்படின்னா அவன் தாய் கருவில் இருக்கப்படும் போது இத்தகைய பதார்த்தம் அவனுக்குள்ளுக்கு போயிடுச்சு. அது அவனுக்குள்ள போய் அதெல்லாம் ஒன்றும் பண்றதில்லை. ஏன்னா அந்த தாய் கருவில் பூர்வ புண்ணியமா கிடைச்சது. அதே சமயத்தில் தாய் கருவில் இருக்கும்போது காக்கா வலிப்பு வந்த குழந்தைய உற்று பார்த்ததுன்னா அந்த கர்ப்பிணி அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் கல் வலிப்பு வந்துடும். இதை யதார்த்தமாக ஒரு குழந்தைக்கு கை கால் எலும்பு முறிஞ்சோ அதனால் கோணலாம் இருந்தது அப்படின்னா அதை பார்த்தோன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குன்னு என்ன போகிறோம். அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு கால் ஊனமாகுது, கண் ஊனமாகுது. கருவில் இருக்கப்படும் இந்த வயசுல இந்த கண்ணுக்கு இப்படி ஆயிப்போச்சுன்னு சொல்லிட்டு அந்த தாய் என்ன அதே உணர்வு கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு கண் இல்லாமல் போகுது. அதே சமயத்தில் கருவில் இருக்கப்படும் வீட்டில் அவன் அப்படி பண்ணா நீ கொள்ளையில போ, நாசமா போக அப்படின்னு சண்டை போடுறாங்க. இது பதட்டமும் இதனுடைய உணர்வு எடுத்தோன்னே அந்த கருவில் இது மாற்றப்பட்டு அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைக்கு பல தொல்லைகள் வருது. அது பாவம் செய்ததா? இதெல்லாம் சில குடும்பங்களை பார்க்கலாம்.
ஒரு சமயம் ஒரு குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு மாமனார் மருமையார் கூட சண்டைங்க, மகனுக்கும் அப்பாவுக்கும். இது கர்ப்பமாகக்கூடிய காலத்தில் இதெல்லாம் கேட்டு மாமனாரே பாவம்னு சொல்லி போட்டு பெரியவருக்கு எப்படி இந்த பொண்ணு நம்ம முறைப்படி அங்கே போய் அந்த மாமனாரை கவனிச்சு வந்திருக்குது. கணவன் ஒன்று யார் எங்கள் அப்பனுக்கு சோறு போட சொன்னது, நடந்த நிகழ்ச்சி அப்படின்னு சத்தம் போட்டு கடுமையாக பேசியிருக்கிறார். அப்போ நான் அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், இதெல்லாம் சுவாசிக்காத மாதிரி நல்லது, எங்கெங்கே நல்லது விடுறாங்க பார்த்தா ஏதாவது கிட்ட அவரை பார்த்தா பாவமா இருக்கு, இந்த மாதிரி விரட்டிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அழுகையிலிருந்து மாறவே இல்லை. கடைசியில் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆச்சு. அந்த குழந்தைய போய் ஸ்கேன் வச்சு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி. இப்போதான் நவீன கருவி, கை கால்லாம் குறுகி போயிருக்கு, எல்லாம் கை காலில் சரியான வளர்ச்சி இல்லை. அப்புறம் அபார்ஷன் பண்ணி அந்த குழந்தை எடுத்துருக்காங்க. இதே மாதிரி தவறு செய்யலை, சந்தர்ப்பங்கள் இறக்கப்பட்டு நல்லதான் செய்தது. ஆனா கணவரும் மற்றவரும் உனக்குன்னு நக்கரைங்கிற வகையில திட்டுறாங்க. இந்த உணர்வு கேட்டு நல்ல செய்ய முடியாதுன்னு அந்த வேதனையான உணர்வுகள் சுவாசிக்குது. அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு படிச்சது, கருவில் இருக்கக்கூடிய குழந்தை தப்பு பண்ணிட்டான், அல்லது இந்த தாய் தான் தப்பு பண்ணிட்டான். சந்தர்ப்பம் நுகர்ந்த உணர்வுகள் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பூர்வ புண்ணியமா அமையுது. இங்கே அகஸ்தியனுக்கும் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பூர்வ புண்ணியமாகி மின்னல்கள் தாக்கினாலும் அந்த மின்னலுடைய வேகத்தை தணித்து அதை சுவாசித்து தனக்குள் ஒரு ஒளிமயமான உணர்ச்சிகளை தூண்டும் சந்தர்ப்பம் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தை கிடைக்குது. அப்படி அவன் பிறந்த பிற்பாடு அவன் பக்கத்துல எந்த விதமான விஷத்தன்மைகளோ யானைகளோ புலிகளோ எதுவும் வரதில்லை. அப்ப இவன் உடல்ல நடந்து தெரியாது, இது கடவுள் அவதாரம் போது இந்த குழந்தை கண்டா மற்றெல்லாம் விலகி போறது, ஈ எறும்பு கொசுல இருந்து ஒன்றும் வரதில்லை, அவன் சுற்றியே பக்கத்துல வரதில்லை. அப்படிங்கிற போது அவன் கடவுள் பிள்ளை என்று நேசிக்க ஆரம்பிக்கிறான். அவன் வளர்ச்சியில இதே போல செடி கொடியின் மனங்களை எளிதில் நுகர்ந்து ஒரு வயசு ஒன்றரை வயசு ஆன உடனே மனங்கள் எதிர்நிலையான செடி கொடியின் மனங்களை நுகர்ந்து எனக்கு தலைவலி வந்துச்சு, அந்த மாவடை காட்டுறது தலைவலி போக்குறது.